சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் தினம்பரம் வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னா, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாத மாதங்களும் காரணங்களும் என்ன, அதை நீங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த மாதம் எது? சரிங்களா? பொதுவாக சுப காரியங்கள் அதற்கு நல்ல நேரம், நல்ல மாதம் அனைத்தையுமே பார்ப்பதுங்கிறது நம்ம பொதுவான ஒரு இயல்பு. அது நம்ம புதிதாக கட்டிய வீட்டுக்கு கிரகப்பிரவேசம்னா அது வந்து ஒரு நல்ல லக் லக்கணம், நட்சத்திரம், நாள் எல்லாம் பார்த்து போகணுங்கிறதான் நமக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இதுல வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த மாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை இந்த மாதங்கள் சிறந்தது. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த நாட்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. வீடு கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த நட்சத்திரங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், மகம், உத்திராடம், உத்திராடதி, அஸ்தம், அனுஷம், மூலம், திருவோணம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரம் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சிறந்த நட்சத்திரங்களா நம்ம முன்னோர்கள் சொன்னார். சரிங்களா? அதில் அவிட்டம். சரிங்களா? அடுத்து கிரகப்பிரவேசம் வைக்க சிறந்த லக்கணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சகம், கும்பம். இந்த லக்கணத்துல கிரகப்பிரவேசம் வைக்கலாம். இப்போ எந்தெந்த மாதங்கள்லாம் வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, அதுக்கான காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, தை, மாசி மற்றும் பங்குனி போன்ற மாதங்களை வீடு க கட்ட தொடங்குவதோ இல்லை புது வீட்டுக்கு குடி போவதோ போன்ற சுப காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதற்கான காரணங்கள் என்னங்கிறதை பார்க்கலாம். ஆனி மாதம். ஆனி மாதத்தை வீடு கட்டி குடி போகக்கூடாது. ஏன்னா இந்த ஆனி மாதத்துல தான் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யத்தை முழுவதுமாக இழந்தார். சரிங்களா? நம்ம மகாபலி சக்கரவர்த்தியை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். ஓணம் பண்டிகை சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி வரலாறு தெரியும் உங்களுக்கு. அடுத்த மாதமான ஆடி. ஆடி மாதத்துல வீடு கட்டி குடி போகக்கூடாது. ஏன்னா இந்த மாதத்துல தான் ராவணன் தன்னுடைய கோட்டையை இழந்தான். புரட்டாசி மாசம். இந்த மாசத்துல ஏன் வீடு கட்டி குடி போகக்கூடாதுன்னா, ஏன்னா இந்த மாதத்துல தான் இரணியன் தனது அரண்மனையில நரசிம்ம மூர்த்தியால் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மார்கழி மாசத்துல வீடு கட்டி ஏன் குடி போகக்கூடாதுன்னா, இந்த மாதத்துல தான் துரியோதனனும் தன் ராஜ்யத்தை இழந்தான். மாசி மாதத்துல வீடு கட்டி குடி போகக்கூடாது. ஏன்னா இந்த மாசத்துல தான் சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தினார். சரிங்களா? அடுத்து பங்குனி மாசத்துல நம்ம வீடு கட்டி ஏன் குடி போகக்கூடாதுன்னா, இந்த மாசத்துல தான் சிவன் வந்து மன்மதனை எரித்த மாசமாகும். அதனால இவங்களுக்கு வந்து சில கெட்டது நடந்ததுனால வீடு இழந்திருக்காங்க, உயிர் போனனால, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தனால இந்த மாசத்தை வந்து பெரும்பாலும் தவிர்ப்பது சாஸ்திரப்படி நல்லது. சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இன்னும் ஷேர் பண்ணுங்க. சர்வம் முருகார்ப்பணம்.